நம்ம தமிழ்நாடோட தேர்தல் முடிவு அப்படியே சொல்லியிருந்தாங்க. நான் திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பதுக்கு நாற்பது அப்படின்ற ஒரு விஷயத்தை நாடி ஜோதிடம் முன்னமே சொல்லி வந்து வந்துச்சு. சவுத் இந்தியாவில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் வந்தாங்களே, அதனுடைய உட்கருத்து காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன். சார், அவங்களும் நாடி ஜோதிடம் பார்த்த மாதிரி ஒரு தகவல் இருக்குது சார். வெற்றி பெற்றிருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மேலே வழக்கு இருந்துச்சு. அந்த வழக்குக்கு வந்து நாடி ஜோதிடம் மூலம் எளிய தீர்வு கிடைச்சி அவரும் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காரு. சீதோஷ நிலையை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். பெருமழை காத்திருக்குன்ற, பெருமழை காத்திருக்கு. வணக்கம். GV Communications ஆன்மீக பதிவில் தொடர்ந்து நாங்கள் இந்த நாடி ஜோதிடம் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை நிறைய விளக்கங்களோடு சொல்லிட்டு வரோம். ஒரு இரண்டு பதிவுகளுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி தேர்தல்களுக்கு முன்னாடி தேர்தலை பற்றி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு ஒரு அன்பர் கேட்டிருந்தார். அந்த அன்பருக்கு நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகள் படி அதை நம்ம சொல்வதற்கு சட்டத்தில் இடம் இல்லைன்னு. ஆனால் எனக்கும் அந்த ஆர்வம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய நாடி ஜோதிட நண்பர்கள் பலரை நான் தொடர்பு கொண்டேன். அதுக்கு முன்னாடியே தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தான் இருந்தேன், யார் யாரெல்லாம் வந்து பார்ப்பாங்க, என்ன வந்துட்டுருக்குன்னு ஓரளவு சொன்னாங்க. அதில் அமேசிங்காக நம்ம தமிழ்நாடோட தேர்தல் முடிவு அப்படியே சொல்லியிருந்தாங்க. அது வந்து எனக்கே அப்போ வந்து நம்ப முடியாததாக தான் இருந்துச்சு. அதில் வந்து இந்த நாற்பதுக்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகம் வரும் அப்படின்றதுல வந்து, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தோட பெரியவங்க யாரும் போய் பார்க்கல. அவங்க ச அந்த அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள், வேட்பாளர் குடும்பத்தினர்கள் அவங்கெல்லாம் போய் பார்க்கும்போது மாபெரும் வெற்றி வரும்னு சொன்ன பொழுது என்னால் நம்ப இயலவில்லை. ஏன்னா வேறு ஒரு தேசிய கட்சி வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க. அது அது பொய்யானது. நான் திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பதுக்கு நாற்பது அப்படின்ற ஒரு விஷயத்தை நாடி ஜோதிடம் முன்னமே சொல்லி வந்து வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொன்னபோது இந்த இன்னொரு இன்னொரு ஒரு தருமபுரி அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு கட்சி ஒரு இடத்துல அந்த இடம் தோற்பதற்கு வாய்ப்பே இல்லை. கடைசி நிமிடத்தில் அதுவும் வின் ஆகுது. ஆக நானே வந்து நாடி ஜோதிடங்களை பல வருடங்களாக ஆராய்ச்சி பண்ணிட்டுருக்கிற ஒரு கேண்டிடேட்டுன்ற முறையில் துல்லியமாக சொல்லியிருந்தார் முனிவர். இது ஒரு பெரிய விஷயம். இதற்கு முன்னாடி ஒரு ஒரு இன்றைக்கு தே வெற்றி பெற்றிருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மேலே வழக்கு இருந்துச்சு. அந்த வழக்குக்கு வந்து நாடி ஜோதிடம் மூலம் எளிய தீர்வு கிடைச்சி அவரும் இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்காரு. அவருக்கும் நாங்கள் வந்து GV Communications சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்தோம். ரொம்ப சந்தோஷப்பட்டார். காரணங்கள் பல இருக்கலாம். அதாவது ஜோதிடம் அல்லாத காரணங்கள் பல காரணங்கள் இருக்கலாம். அந்த காரணங்கள்லாம் நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம விவாதிப்பது என்பது ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் ஜோதிடத்தில் பொது சேவை காண்டம் அப்படி என்பது எவ்வளோ ஒரு துல்லியமாக அந்த காலத்திலேயே முனிவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் அதில் ரெண்டு மூணு கேண்டிடேட்டு வெற்றி பெற்றவங்களோட கே நன் நண்பர்கள் வெற்றி பெற்றவர்கள்ட்டையும் நான் பேசினேன். பேசி இந்த மாதிரி பதிவு போட போகிறேன், அந்த ப நாங்கள் நீங்கள் கொஞ்சம் எனக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க சொல்லுங்கள் அப்படின்னு ரொம்ப அருமையாக சொன்னாங்க ரெண்டு மூணு பேர். அதாவது சொன்ன பரிகாரங்களெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒருத்தர்னா மூ ரெண்டுக்கு மூணு முறை பண்ணியிருக்கார். அப்புறம் தேசிய கட்சியை சேர்ந்த ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், உங்களுடைய பெருந்தலைவர்கள்லாம் வந்தாங்களே, சில பேர் வந்து சவுத் இந்தியாவில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் வந்தாங்களே, அதனுடைய உட்கருத்து காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன். சார் அவங்களும் நாடி ஜோதிடம் பார்த்த மாதிரி ஒரு தகவல் இருக்குது சார், பார்த்துட்டு தான் வந்துட்டு பண்ணிட்டு போனாங்க, வந்து அவங்களும் வெற்றி பெற்றிருக்காங்க. இன்றைக்கி இந்த பதிவு போடுறதுக்கு முன்னாடி ஒரு இன்றைக்கு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த இந்த நாளைக்கு முன்னாடி நான் பதிவு போடுறதுக்கு முன்னாடி இந்த நாடி அவரே நாடி ஜோதிடம் நண்பர், அவர் ரொம்ப மிகப்பெரிய சீனியர் நான் அஸ்ட்ராலஜர், அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். சரிங்க, இப்போ வந்து எதிர்காலம் எப்படி இருக்கும், இது வந்து ஒரு பெரிய பல கோடி மக்களோட வாழ்க்கையின் பிரச்சனை, வாழ்க்கையின் எதிர்காலம் இருக்கு என்ன. ரொம்ப அருமையாக சொன்னார். அதாவது டர்புலண்ட்டாக தான் சார் இருக்கும், என்ன கூட்டணி அப்படின்ற போது டர்புலண்ட்டாக தான் இருக்கும், சில காலங்களில் பெரும் மாற்றங்கள்லாம் ஏற்படலாம், முன்னிருந்த அந்த தனித்தத்துவம் இருக்காது, தனித்தன்மை இருக்காது. அப்போது திருப்பியும் நம்மளுக்கு ஒரு சுயநலம் இருக்கும் இல்லையா, நம் தமிழ்நாடு எப்படி இருக்கும் சார்னு கேட்டேன். அது இந்த அடுத்த இரண்டு வருடங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது சார் அப்படின்னாரு. அப்பாடான்னு ஒரு நிம்மதி ஏற்பட்டுச்சு. சரி, அப்படியே இருக்கும்போது அடுத்த ஒரு கட்டத்தை கேட்டேன். சார் இந்த இந்த முறையெல்லாம் வந்து சீதோஷ நிலையை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். பெருமழை காத்திருக்குன்றது.
பெருமழை காத்திருக்கு. இப்போ இதுதான் நம்மளுக்கு முக்கியம். தேர்தல், தேர்தல் முடிவுகள், தலைவர்கள், தலைவர்களோட பாதுகாப்பு, இதெல்லாம் வந்து அரசாங்கத்தோட சமாச்சாரம். தனி மனிதரோட சமாச்சாரம் வந்து நாடியில் தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து தனி மனிதரோட பாதுகாப்பு இயற்கை சீற்றங்களுக்கு எதிராக. ஸோ இயற்கை சீற்றங்களில் பெருமழை தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக வர காலகட்டங்கள் இருக்க போகுது. என்ன இப்போ சித்திரை முடிஞ்சு வைகாசி முடிஞ்சிருச்சு. அடுத்து வரக்கூடிய மா நா காலகட்டங்கள் எல்லாமே மழை, பனி இப்படி வரக்கூடிய காலகட்டங்கள். ஆக நான் என்ன சொல்வேன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்தை குற்றம் சொல்வது அரசாங்கம் வந்து நம்மளை காப்பாற்றும் என்பது உண்மைதான். ஆனால் தாழ்வான பகுதிகள் இருப்பவர்கள், சென்ற முறை மழையால் பாதிக்கப்பட்டவர்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், வாகனங்கள் நஷ்டம் ஏற்படுத்தியது, இப்படியெல்லாம் இருந்தால் இந்த முறை கொஞ்சம் நல்லாவே பார்த்துக்குங்க. அதாவது இப்போ ம வானிலை ஆய்வு மையம் துல்லியமான தகவலை தராங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காப்பீடு எடுத்துக்கிறது, வாகனங்களை பாதுகாப்பாக வைத்துக்கிறது, அப்புறம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து சொத்து பற்றி விவரங்கள், அப்புறம் வந்து ஆவணங்கள், நகைகள், இதெல்லாம் ப பத்திரமா வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா இதை நான் சொல்லுவது வந்து ஏதோ வந்து ஒரு நாடி ஜோதிடம் சொன்னதுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுத்துட்டு ஒரு ஒரு சதவீதம் நான் ஒரு காப்பீட்டு நிறுவன அதிகாரியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு காப்பீடும் எடுத்து வச்சுக்கோங்க. என்ன அப்புறம் வந்து இல்லை இல்லை நாங்கள் நீங்கள் விழிப்புணர்வு பகுதி போடும்போது நீங்கள் சொல்லலைன்னு யாரும் சொல்லக்கூடாது. ஆக இந்த முக்கியமான பதிவு என்னென்னா, தேர்தலை முன்னரே நமது முனிவர்கள் தங்களுடைய ஞான திருஷ்டியின் மூலம் நாடியில் எழுதி அதை பார்த்து பயன்பெற்று வெற்றி பெற்ற நிறைய பேருக்கு நம்மளுக்கு அதை கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. நம்ம துல்லியமாக ஃபாலோ பண்ணுற நாடி வந்து நாடி ஜோதிடம் வந்து எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு அடுத்த பதிவில் இன்னும் ஒரு சில நாடிகளை பற்றி சொல்கிறோம். Thank you, நன்றி.